தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள் தங்களுடைய கோரிக்கை தலைவர் அவர்களுக்கு அளிக்கிறார்.
நமது அன்பு தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பிக்கை துரோகி ஸ்டாலின் அவர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்ன வாக்குறுதி கொடுத்தீங்களே, எங்க அண்ணன் புள்ளி விவரத்தோட சொல்லிக்கிறார், ஐநூறுக்கும் மேற்பட்ட கொடுத்த வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு நூறு சதவீதம் நிறைவேற்றுன்னு சொல்றீங்களே நம்பிக்கை துரோகி ஸ்டாலின் அவர்களே, நீங்க கொடுத்த தேர்தல் அறிக்கை தான் இப்ப நான் வாசிக்க போறேன். தேர்தல் அறிக்கை எண் நூத்தி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்பினை பெறாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கொடுத்தீங்களே, உங்களை நம்பி எண்பதாயிரக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களின் குடும்பங்களின் வாக்கு அளித்து உங்களை ஆட்சி கட்டிலில் அமர்த்தனோமே, என்ன செய்தீர்கள்? கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்பிக்கை துறைக்கு மட்டுமே செய்தீர்கள். ஸ்டாலின் அண்ணாச்சி, ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகமும் உங்களை நம்பி வாக்களித்தோம். இனி நாங்கள் நம்ப போவதில்லை. உங்களை நம்பி வீண் தான் அடைந்தோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சி மிக விரைவில் வரும். எங்கள் அண்ணன் நீங்கள் தான் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று வாய்ப்பளித்த மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்கள் சார் பெண்கள் சார்பாக ஐஸ்வர்யா அவர்கள் தங்களுடைய கோரிக்கை.